அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, தற்போது somaliland என்ற ஒரு நாடு ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக, பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இந்த somaliland என்ற நாடை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். சோமாலியாவை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். சோமாலியாவில் உள்நாட்டு கலகங்கள் நடைபெற்ற போது அந்த உள்நாட்டு கலகங்களில் ஈடுபட்டிருந்த ஒரு போராளி குழு சோமாலியாவினுடைய ஒரு சிறு நிலப்பரப்பை பிடித்து வைத்து கொண்டு, இது தனி நாடு, இது somaliland என்ற நாடு, இது சோமாலியாவோடு என்ன செய்யாது, கட்டுப்படாது, தனி நாடு என்று அறிவித்திருக்கிறது. அந்த போராளி குழு அறிவித்திருக்கிறதை ஒழிய உலகத்தில் எந்த நாடும் அந்த நாட்டை இன்று வரையிலும் அங்கீகரிக்கவில்லை, இஸ்ரேலை தவிர. israel அண்மையில் சோமாலிலேண்டை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. israel சோமாலிலேண்டை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு இஸ்ரேலுக்கு பல தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அந்த தேவைகளில் ஒன்று என்ன தெரியுமா? பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களை சோமாலிலேண்டுக்கு இடம்பெயரச் செய்வது, அந்த பலஸ்தீனை காலி செய்வது, இப்படி ஒரு திட்டத்தோடு. அது மாதிரி ஆப்ரஹாம் ஒப்பந்தம்னு ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அந்த ஒப்பந்தத்தில் வந்து முஸ்லீம்கள், யூதர்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாரும் ஒரே அடிப்படையில் உள்ளவங்க தான். ஏன்னா எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று தான், எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒத்துழைப்பாக இருக்கணும் என்பது மாதிரி ஒப்பந்தம் இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தையும் இது somaliland ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனைகளின் அடிப்படையில் சோமாலிலேண்டை தனி நாடாக israel அங்கீகரித்திருக்கிறது. இப்படி அங்கீகரித்திருப்பதற்குள்ள இஸ்ரேலுக்குடைய பல சதி திட்டங்கள் இருக்கிறது. விலை போன சில அந்த சோமாலிலேண்டினுடைய தலைவர்கள் என்ன செய்கிறாங்க, இதுக்கு ஒத்து ஊதி கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு சோமாலிலேண்டுக்குள்ள வாழக்கூடிய மக்கள் நேற்று வரையிலும் அந்த சோமாலிலேண்டை தனி நாடாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் அறிவித்திருந்தாலும் அதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த சோமாலி லேண்டுக்குள்ள வாழக்கூடிய மக்களே அந்த அரசுக்கு எதிராக தற்போது கிளர்ச்சிகளை செய்து வருகின்றனர். அந்த அரசுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில இது ஒரு அபாயமான ஒரு செயல். israel அந்த நாட்டை அங்கீகரித்து ஒரு நாட்டை துண்டாட நினைப்பது என்பது ஒரு ஆபத்தான செயல். எதிர்காலங்களில் சோமாலியாவுக்கு மட்டுமில்லை, இன்னும் பல்வேறு நாடுகளுக்கு கூட இது என்ன செய்யலாம், முன்மாதிரியாக ஆகிவிடலாம் என்பதனால இதை நாடுகள், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் கடுமையாக எதிர்க்கின்றன. நேற்று ஜோர்டான், Saudi, Egypt, Algeria, அது மாதிரி Bangladesh, Jazirul Qamar, Djibouti, Zambia, Indonesia, Iran, Kuwait, Libya, Maldives, Nigeria, Oman, Pakistan, Palestine, Qatar, Somalia, Sudan, Turkey, Yemen உள்ளிட்ட பல்வேறு இஸ்லாமிய நாடுகள் இணைந்து ஒரு கூட்டறிக்கையை கொடுத்திருக்கின்றன. அந்த கூட்டறிக்கையில் இஸ்ரேலை கடுமையாக கண்டித்திருக்கின்றன. சோமாலியா ஒரு ஒன்றுபட்ட தேசம். அந்த ஒன்றுபட்ட தேசத்தின் ஒரு பகுதியை பிடித்து வைத்துக் கொண்டு ஒரு குழு உரிமை கொண்டாடி கொண்டு அதை தனி நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை israel ஏற்றதோடு மட்டுமில்லாமல் இஸ்ரேலுடைய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் நினைக்கிறேன், அந்த சோமாலிலாண்டுக்கு பயணம் செய்து அந்த சோமாலிலாண்டில் இருக்கக்கூடிய அந்த போராளி குழுக்கள், தனி நாடாக அறிவித்த போராளி குழுக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. இதை இந்த நாடுகள், நான் மேலே சொன்ன அந்த நாடுகள் கடுமையாக கண்டித்திருப்பதோடு மட்டுமில்லாமல் இது சட்டவிரோதமான செயல். சோமாலிலாண்டுக்கு இந்த israel தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பியதும் அதை தனி நாடாக அங்கீகரித்திருப்பதும், அதாவது அங்கீகரித்திருப்பதையும் நாங்கள் ஒரு மனதாக கண்டிக்கிறோம் என்று நான் மேலே குறிப்பிட்ட நாடுகள் சொல்லியிருப்பதோடு, அந்த சோமாலியாவினுடைய இறையாண்மையை, தனித்துவத்தை மீறுகின்ற செயலாகும் இது. சோமாலியா, ஒன்றுபட்ட சோமாலியாவை துண்டாடுவதற்கு துணை போகும் இந்த செயல் வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது என்று அந்த அறிக்கையில அந்த நாடுகள் சொல்லியிருப்பதோடு, அது மாதிரி சோமாலியாவிற்கு முழுமையாக உதவுவது என்று இந்த கூட்டமைப்பு, சோமாலியான ஒன்றுபட்ட சோமாலியாவிற்கு முழுமையாக உதவுவது என்று இந்த கூட்டமைப்பு முடிவு செய்திருக்கிறது. அது மாதிரி பிரிவினைவாத குழுக்களை ஊக்கப்படுத்துவதென்பது அது தகாத செயலாகும், இது தவறான முன்மாதிரியாகும். இது சோமாலியாவில் மட்டுமில்லாமல் வேறு பல இடங்களிலும் இது பாதிப்புகளை உருவாக்கிவிடும் என்பதை சர்வதேச சமூகம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அந்த அறிக்கை, அந்த கூட்டறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி சர்வதேச சட்டங்களை மதிக்காமல் israel somaliland என்ற அந்த நிலப்பகுதியை தனி நாடாக அங்கீகரித்திருப்பது ஒரு நாட்டினுடைய உள் விவகாரத்தில் தலையிடுகின்ற செய்தியாகும், சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற செய்தியாகும். எனவே சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற இஸ்ரேலுக்கு எதிராக, அது மாதிரி பிற நாடுகளுடைய உள் விவகாரங்களில் தலையிடுகின்ற இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை தேவை. ஐநா சபை உள்ளிட்ட மற்ற நாடுகள் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அந்த இஸ்லாமிய நாடுகளுடைய கூட்டறிக்கையை கேட்டிருப்பதோடு, அந்த ஒன்றுபட்ட சோமாலியாவுக்கு உதவுவதற்காக சவுதி, துருக்கி போன்ற நாடுகளெல்லாம் தற்போது முன் வந்திருக்கிறது. அந்த ஒன்றுபட்ட சோமாலியாவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ஹுசைன் அவர்களை சவுதி அரேபியா நேரடியாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருக்கு என்ன என்ன தேவை, அவருக்கு என்ன உதவிகள் தேவை என்பதை எல்லாம் கேட்டு அந்த உதவிகளை செய்வதற்கு சவுதி அரேபியா தயாராக இருப்பது போல துருக்கி அதிபர் ரஜபு தய்யிப் எர்துகானும் அந்த சோமாலியாவினுடைய தலைவர், தற்போதைய ஜனாதிபதியாக அல்லது அதிபராக இருக்கக்கூடிய அந்த ஹுசைன் அவர்களை அழைத்து நீண்ட பேச்சுவார்த்தை நடத்தி சோமாலியாவினுடைய முழு பாதுகாப்பையும் முழு அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ், அந்த உலக ரீதியாக அந்த சோமாலியாவுடைய எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய முழு பொறுப்பையும் துருக்கி ஏற்றுக்கொள்வதாகவும், சோமாலியா அது மாதிரி somaliland எல்லா கடற்கரைகளையும் கண்காணிக்கின்ற பொறுப்பை துருக்கி ஏற்றுக்கொள்வதாகவும் அறிவித்திருப்பதோடு சோமாலியாவிற்கென்று தனிப்படையை துருக்கி இராணுவத்தை கொண்டு பயிற்சிவிக்கப்பட்டு ஒரு தனி ஸ்பெஷல் படையை உருவாக்கி துருக்கி சோமாலியாவுக்கு அனுப்பியிருக்கிறது. இப்படி இஸ்லாமிய நாடுகள் இந்த விஷயத்தில் ஏன் அதிகம் கவனம் செலுத்துகிறது என்றால், இதற்குள்ள பல சதிகள் இருக்கிறது. பலஸ்தீன மக்களை கூட விரட்டி அடித்து இங்கே somaliland வந்து அது இஸ்லாமிய தேசம் தானே, இங்கே கொண்டு வந்து குடியமர்த்துவதற்கு கூட இஸ்ரேலுடைய திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்திற்கு உதவக்கூடிய அமைப்பில் இது இருப்பதனால சோமாலியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும்னாக்கா அந்த பிரிவினைவாத குழுக்கள் இருக்குது இருப்பதாக சொல்லக்கூடிய சோமாலிலேண்டில் இருக்கக்கூடிய மக்கள் உட்பட ஒட்டுமொத்த சோமாலியாவின் மக்களும் இதை எதிர்க்கின்றனர். ஒட்டுமொத்த சோமாலியாவின் மக்களும் போராட்ட களத்தில் இருக்கின்றனர். ஒட்டுமொத்த சோமாலிய மக்களும் இஸ்ரேலுக்கு எதிராக, பலஸ்தீனுக்கு ஆதரவாக இஸ்ரேலின் சதிகளை வீழ்த்துவதற்குரிய முயற்சிகளில் தீவிரமான போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர்.